YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சித்திரை நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரம் கன்னிராசியில் இரண்டு பாதமும் துலா ராசியில் இரண்டு பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர அதிபதிகளை வணங்குவதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பலவிதமான போராட்டங்களை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் அதிபதி அப்படின்ற காரணத்தினாலேயே நிறைய கோபம் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். நேர்மை அதிகம் அப்படிங்கிற ஒரு காரணம், நம்மள மாதிரியே ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். இவங்க ரொம்ப கரெக்டாக நடந்துப்பாங்க. எல்லாரும் அதே மாதிரி நடந்துக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டான ஒப்பீனியன்ஸ் இருக்கும். இந்த காரணத்தினாலேயே பலவிதமான பிரச்சனைகள் வரும். ஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் தான் இவங்களுக்கு எதிரிகளாகவே இருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி நம்ம தீர்த்துக்க முடியும் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் வந்து வேலை ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற பிளான் வச்சாலே அதில் ஆயிரத்தெட்டு தடைகள் வரும். இதில் வந்து நம்மளுடைய பிறப்பு கட்டத்தில் சனி வந்து செவ்வாயோடையோ அப்படி இல்லைன்னா கேதுவோடையோ சேர்ந்துருக்கு, சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்துருக்கு, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளை மேற்கொண்டுட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். நம்ம பொதுவாக சொல்கிறது உண்டு இல்லைங்களா, எந்த கிரக பெயர்ச்சிகள் நடந்தாலுமே நமக்கு ஒரு விமோச்சனம் அப்படின்றது இருக்கவே மாட்டேங்குது. எந்த ஒரு நல்ல முன்னேற்றம் வரவே மாட்டேங்குது. தடை வந்துக்கிட்டே இருக்குது, அது போக்கிட்டே இருக்குது. குரு பெயர்ச்சி வந்தாலும் சனி பெயர்ச்சி வந்தாலும் எனக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நொந்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் சொல்ல போகிற பரிகாரம் கண்டிப்பான முறையில் நல்ல மாற்றத்தை கொடுத்தே தீரும். நீங்கள் நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பண்ணிவிட்டு எனக்கு எதுவும் வரலையே அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. கரெக்டாக பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்ல பலன்கள் நல்ல முன்னேற்றம்ன்றது கிடைச்சே தீரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ சனியும் செவ்வாயும் சேர்ந்துருந்ததுன்னா வேலை செய்கிற இடத்துல நமக்கு நிம்மதின்றது கண்டிப்பான முறையில் இருக்காது. ஏதோ ஒரு பிரச்சனை சங்கடமாக இருக்கும். வேலையை மாற்றிக்கிட்டு போயிடலாமா, இல்லை வேலையை விட்டுட்டு சும்மா கூட இருந்துடலாம், வேலைக்கே வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மன நெருடல்கள் அப்படின்றது நிறையவே இருக்கும். சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்துருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்னா நமக்கு வந்து கேது வந்து சுருங்க செய்யக்கூடிய ஒரு கிரகம். இந்த காரணத்தினாலேயே சுக்கிரனோட சேர்ந்திருந்தால் பண வருவாய்களை சுருக்கி கொடுத்துரும். என்ன படிச்சிருந்தாலும் கொஞ்சமாக சம்பளம் வாங்குற மாதிரியான வேலைக்கு போகிற மாதிரி சூழ்நிலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அப்படி இருக்கும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம வேலை செஞ்சுட்டு சம்பளம் வாங்காமல் வந்துடுவோம். இந்த மாதிரி கோபம் காரணமாக நம்ம நகர்ந்து வர்ற மாதிரியான சுச்சுவேஷனில் தள்ளிவிடும். வேலைக்கு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வீட்லேயே இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் உழைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது அளவுக்கு அதிகமாக உங்களை வேலை வாங்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் நொந்து போகிற அளவுக்கு உங்களுக்கு வேலை இருக்கும். இது வந்து நார்மலாகவே சித்திரை நட்சத்திரக்காரங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆண்களாக இருக்க பட்சத்தில் வேலைக்கு போகிற இடத்துல உங்களுக்கு வந்து நிறைய கடின உழைப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உழைப்பு செஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலையில் இருப்பாங்க. இப்போ இதெல்லாத்தையும் மாறி ரொம்ப நல்ல முறையில் மாற்றம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வருது. இந்த செவ்வாய் அதிபதியாக வர்றதுனால தான் இயற்கையாகவே கோபம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நேர்மை ஒழுக்கம்ன்றது கரெக்டாக இருக்கும். அந்த காரணத்தினால கோபம் கொஞ்சம் தூக்கலாகவே வரும். ஸோ இதை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம் அப்படின்னா செவ்வாயுடைய அதி தெய்வம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முருகப்பெருமான் வருவார். எந்த கடவுளை நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தாலும், அதாவது தாரை பலன்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறதுனால தாரை வடிவங்கள் எல்லாத்தையும் கும்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி நட்சத்திர தோஷம் காரணமாக அந்த தெய்வத்தையும் கும்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். ஸ்பெஷலாக நீங்கள் பண்ண வேண்டியது முருகருடைய வழிபாடு. இந்த முருகருடைய வழிபாடு எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் அவருக்காக நீங்கள் கொஞ்சம் மெனக்கடணும். ஒரு நாட்டு சக்கரை கொஞ்சம் வச்சு ஒரு விளக்கேற்றி ஊதுபத்தியை காமிச்சு நீங்கள் வந்து இந்த தெய்வத்தை கும்பிடுங்க. இவ்வளோ விஷயம் பண்ண முடியலன்னா ஜஸ்ட் ஒரு நாட்டு சக்கரை வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி வைங்க, கையெடுத்து கும்பிடுங்க. முருகர் படம் இல்லாத வீடுகள் இருக்காது. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு படம் வாங்கி வச்சுக்கோங்க. முருகரை வழிபடுறது மூலமாக உங்களுக்கு அபரிவிதமான பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த செவ்வாயால் இருக்கக்கூடிய தாக்கங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து நமக்கு வந்து அழகாக சரி செய்து கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகரால் முடியும். அந்த கோபம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே அடக்கி ஆண்டுவார். உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகளே வராது. உங்களுக்கு ஆப்போசிட்டில் வரக்கூடிய பிரச்சனை காரணமாக தானே நீங்கள் வந்து கொதிச்சு எழுந்திருக்கிறீங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சாஃப்டாக மாறுவாங்க. உங்களுக்காக நன்மை செய்கிற மாதிரியான சூழ்நிலையை மாற்றி கொடுப்பார். இது வந்து நமக்கு சூழ்நிலைகள் நல்லா இருக்க பட்சத்தில் கோபம் வர வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த காரணத்தினாலேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுது. அதாவது நீங்கள் டெய்லி நான் சொன்ன மாதிரியே முருகரை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. வாரத்துக்கு ஒரு தடவை செவ்வாய்க்கிழமை காலகட்டங்களில் நீங்கள் போய் நீங்கள் கும்பிடுங்க. கோவிலுக்கு போயிருங்க. கோவிலுக்கு போய் முருகரை கும்பிடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பலன்கள் உண்டு. அதே மாதிரி ஒரு ஏழு வாரங்கள் வந்து பார்த்து நீங்கள் முருகருக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க உங்கள் பேரில். ஏழு வாரங்கள் முருகருக்கு அர்ச்சனை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் லைஃப் டைமில் இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு தடவை பண்ணால் போதுமானது. அளவுக்கு அதிகமான பலன்கள் அப்படின்றது நிச்சயம் உண்டு. முருகர் அருளால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது செவ்வாயின்னு சொன்னாலே வேலையில் இருக்க பிரச்சனைகளை ஃபஸ்ட்டு தீர்த்து கொடுத்துரும். அதுக்கப்புறம் கணவன் மனைவி ஒற்றுமை. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் கணவன் மனைவிக்கு வந்து கருத்து முரண்பாடுகள், பிரிவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஒரே வீட்டில் இருப்பாங்க, பேசிக்காமல் இருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த முருகரால் கண்டிப்பான முறையில் முடியும். ஸோ அந்த கடவுள் வந்து இந்த கணவன் மனைவி பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பாரு. வேலை சார்ந்த பிரச்சனையும் சரி பண்ணி கொடுப்பாரு. நிலம் சார்ந்த பிரச்சனைகள், உங்களோட இடத்த வந்து அடுத்தவங்க ஆக்கிரமிச்சிருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா கோர்ட்டு கேஸ்ன்னு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனை அத்தனையுமே உங்களுக்கு நன்மையாக வர்ற மாதிரியான சூழ்நிலையை மாற்றி கொடுக்கறது அந்த முருகரால் முடியும். இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்கிறது முருகர் அப்படின்னும் பொழுது தினமும் அவரை வழிபாடு பண்ணணும். வீட்டில் நான் சொன்ன மாதிரி சிம்பிளாக அவருக்கு ஒரு நாட்டு சக்கரை வச்சு ஒரு ஊதுபத்தி ஏற்றுங்க. இந்த விஷயத்த ஒரு தொண்ணூறு நாள் பண்ணணும். நவக்கிரகம் அப்படின்னு பார்க்கும்பொழுதே ரொம்ப முக்கியமாக ஒன்பது அப்படின்னு சொல்லுவோம். ஒன்பது நாட்களில் நம்ம வந்து ஒரு விளக்கேற்றி முடிச்சிட்டோம்னா அது அந்தளவுக்கு நமக்கு வந்து பலன்கள் வந்து சேர்றதில்லை.
தொண்ணூறு நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அளவுக்கு அதிகமான பலன்கள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நாற்பத்தி எட்டு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பத்தி எட்டு நாளை விடவும் தொண்ணூறு நாட்கள் நவகிரகத்துக்காக செய்யக்கூடியது. அதுவும் நட்சத்திர அதிபதி அதி தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது, இது எல்லாத்தையும் தொண்ணூறு நாட்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள்ன்றது காதுக்கு கூட வராது. உங்களுக்கு எல்லா விஷயமும் ஏதாவது பிரச்சனை வர மாதிரி தெரியும், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அது மாறிடும். மிராக்கலாக வாழ்க்கை மாறுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெய்வ சங்கல்பத்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், எந்த மைண்ட்லேயுமே எந்த நெகட்டிவ் தாட்ஸ் எதுவும் வச்சுக்காதீங்க. நார்மலாக உங்களுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. தினமும் காலையில் நம்ம ஆஸ் யூஷுவல் பண்ணக்கூடிய விஷயந்தான் விளக்கேற்றுறது, அந்த முருகர்கிட்ட இருக்கிறது, நெத்தியில் குங்குமம் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. உங்களுக்கு கஷ்டம்ன்றது கடுகளவு கூட வராது. அதில் நீங்கள் கோவிலுக்கு போகிற பட்சத்தில் யாராவது முடியாதவங்க இருக்கிறாங்க, தானம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இனிப்பு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி துவரை யாருக்காவது வாங்கி கொடுங்க. துவரம்பருப்பு வாங்கி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா திருமண சங்கடங்கள் தீர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி அர்ச்சனை கண்டிப்பான முறையில் பண்ணுங்கள். ஏழு வாரங்கள் பண்ணணும். ஏழு செவ்வாய்க்கிழமைகளை உங்களோட பேர் சொல்லி பண்ணிக்கோங்க. சாமி பேர்லேயே பண்ணிக்கிறேன் அப்படின்னு மறந்து பண்ணாதீங்க. உங்கள் பேர் அங்கே ஞாபகத்துக்கு கொண்டு வரணும். அதை கண்டிப்பான முறையில் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சித்திரை நட்சத்திரத்துக்கான நட்சத்திர அதிபதி தெய்வங்களை வணங்கி நம்ம பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.